அதுக்கு முன்னே நாங்கள் கிராமத்தில் குடிசையில் வாழும் போது பார்த்தீங்கன்னா கரையான் போய் அந்த மட்டையெல்லாம் அரிச்சிடும் இல்லையா? கரையான் வந்து அரிச்சிடும். அப்போ கரையானுடைய வேலை என்னென்னா, எங்கே நீர் ஆதாரம் குளிர்ச்சியான பகுதி இருக்குதோ அங்கே தான் குறையான் கரையான் கூடு கட்டும். கரையான் கூடு கட்டிருக்குன்னா அங்கே கிணறு எடுக்கலாம், கீழே தண்ணி இருக்கும். ஆறுலேருந்து ஏழுலேருந்து பத்து அடி ஆழத்திற்கு ஒரு மிகப்பெரிய குளிரூட்டு அறையை ஏற்படுத்துகிறது. இங்கே நம்ம என்ன பண்ணுவோம், கரையான் புத்து காலியாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு புடவை கட்டிட்டு குங்குமஞ்சா போட்டு அதுக்கு முட்டையை ஊற்றி பாலை ஊற்றி ஊற்றுறோமா இல்லையா? அது பாம்பு கட்டுச்சா அந்த கூடை? யார் கட்டினது? கரையான் கூடு கட்ட கருநாகம் குடியிருக்க. கரையான் புத்துல ஒரு பாம்பு உள்ளே போகுதுன்னா கரையான் வாழ்கின்ற பகுதிக்கு போக முடியாது. அதனுடைய பாதாள அறை இருக்குது, அது ஒரு தனி குளிரூட்டு பகுதியை வைத்திருக்கிறது. ஒரு கரையான் ஒரு ஒரு புத்துக்குள்ளார கரையான் உயிரோடு இருக்குதுன்னு சொன்னால் அதுக்குள்ளார பாம்பே போக முடியாது. ஒருவேளை கரையான் அங்கேருந்து இடம் பெயர்ந்துருக்கலாம், வேறு ஒரு பகுதிக்கு போயிட்டுருக்கலாம். அங்கே ஒரு வேளை பாம்பு அவசர, பாம்புடைய வீடு எது? எது பாம்போட வீடு? ஒரு பொந்து பகுதி, ஒரு குளிர்ச்சியான பகுதி, ஒரு தழை இருக்கிற இடம், ஒரு ஓலை பகுதி, எங்கே பள்ளமாக இருக்குதோ அங்கே போய் படுத்துக்கும். அந்த மாதிரி இடத்துல போய் அது தங்கும் போது தான் நம்ம அதுக்கு போய்ட்டு ஒரு சாமி கும்பிட்டுறோம். அப்போது இவ்வளோ வெப்பமான நேரத்திலும் அதிகப்படியான மழை காலங்களிலும் அந்த கரையாங்கூட்டு கரையுதா? அது என்ன சிமெண்ட் போட்டிருக்கா? ஒயிட் சிமெண்ட் போட்டுதா? எப்படி கட்டுச்சு? எதை வச்சு கட்டுது? மண். அப்புறம் அது சொல்லுங்க, ஆ சத்தமாக சொல்லுங்க. அதனுடைய எச்சில் பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த பிசுன் போன்று இருக்கிற அந்த பொருளை கொண்டு அது கட்டுது. அவங்களுக்கு எதனா ஃபேக்ட்ரி இருக்குதா? அவங்களுக்கு யாருன்னா பயிற்சி கொடுக்குறாங்களா? அப்போ பாருங்கள், ஒவ்வொரு உயிரினத்தோட பங்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க.